பாஜக வரலாறு என்பது ஒரு சுவாரஸ்யமான பயணம். 1980இல் ஜனதா கட்சியின் உறுப்பினர்கள் RSSஐ விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் இருந்தனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜனசங்க உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியை உருவாக்கினர். அடல் பிஹாரி வாஜ்பாய், லால் கிருஷ்ண அத்வானி போன்ற தலைவர்களுடன் 3000 உறுப்பினர்கள் டெல்லியில் கூட்டம் நடத்தி புதிய கட்சியின் அறிவிப்பை செய்தனர். அந்த தேர்தலில் ஜனதா கட்சி 31 இடங்களை மட்டுமே வென்றது. அதில் 16 இடங்கள் ஜனசங்கத்தினருக்கே உரியது. ஆனால் புதிய கட்சியின் பெயர் பாரதிய ஜனதா கட்சி என்றால் அது காந்திய சோஷலிசத்தை ஏற்றுக்கொண்டதாக கூறப்பட்டது. ஆனால் இதற்கு பல தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். RSSின் ஆதரவாளர்கள் புதிய சித்தாந்தத்துடன் கட்சியின் அடிப்படையை மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினர். 1980ஆம் ஆண்டில் 25 லட்சம் பேர் பாஜக உறுப்பினர்களாக இருந்தனர். இது ஜனசங்கத்தின் உச்சத்தில் இருந்த காலத்தில் கூட கிடைக்காத அளவாகும். இந்த வரலாறு அரசியல் மாற்றங்கள் மற்றும் சிந்தனை மாறுபாடுகளை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான கதை.